ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டில இருந்து தான் நம்ம பிறந்து ஆரம்பித்தோம்.
எங்களோட பிஸ்னஸோட ஃபஸ்ட்டு இதுவே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னலாக இருக்கிற ப்ராக்டிசஸ் வந்து குழந்தைகளுக்கு ஃபாலோ பண்ணணும், பட் in a modernised way.
So அது எவ்வளோ பியூராக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கான அந்த சாஃப்ட்னஸ், குவாலிட்டி எல்லாம் பார்த்து we are bringing on.
So இவங்களை பற்றி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நம்ம எப்போவுமே ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டில இருந்து தான் நம்ம பிறந்து ஆரம்பித்தோம். இவங்க குழந்தையை எப்படி தொட்டிலில் போட்டு அந்த குழந்தையோட வாழ்க்கையை ஆரம்பித்தாங்களோ அந்த இடத்துல இருந்து தான் இவங்களுடைய தொழிலினுடைய வாழ்க்கையும் ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா பாட்டிமார்களுடைய அந்த புடவையில தயாரிக்கக்கூடிய தொட்டில். அந்த தொட்டில, அந்த தொட்டிலினுடைய ஸ்பரிசத்தை, அந்த தொட்டிலில் கிடைக்கக்கூடிய ஒரு அரவணைப்பை, அந்த கதகதப்பை மக்கள் எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அந்த பொருளை ப்ராடக்ட் ஆக்கி மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சக்ஸஸ் ஆயிருக்கு. இப்போவுமே நீங்கள் ஆன்லைன்லேயும் அவங்க அவுட்லெட்ஸுக்கும் போனீங்கன்னா கிடைக்கும். ஸோ அதை பற்றி சொல்லுங்களேன், அந்த ப்ராடக்ட்.
எங்களோட பிஸ்னஸோட ஃபஸ்ட்டு இதுவே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னலாக இருக்கிற ப்ராக்டிசஸ் வந்து குழந்தைகளுக்கு ஃபாலோ பண்ணணும், பட் இன் அ மாடர்னைஸ்ட் வே. நம்ம பாட்டி சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஒரு சிங்கிள் கலரில் ஒரு ஃபேடடான யூஸ் பண்ண அந்த மாதிரி இருக்கும். பட் அதே சாஃப்ட்னஸில் இருக்கிற காட்டன் ஃபேப்ரிக்ஸை வந்து அழகழகான பிரிண்ட்ஸில், க்யூட்டான கலர்ஸில், ஆஸ் ஆஃப் ஃப்ரீ டைஸில் அப்படி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு தான் we started. And அந்த சாஃப்ட்னஸ் எல்லாத்தையும் லைக் கஸ்டமர்ஸ் ஃபீல் பண்ணனால அண்ட் ஆல்சோ அந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் க்யூட்டாக இருந்தனால it was real success.
ஒரு குழந்தை பிறந்த உடனே, இந்த பூமிக்கு முதல் முதல் வந்த உடனே அந்த குழந்தைய எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற துணி வந்து எவ்வளோ ஒரு பியூராக இருக்கணும். ஸோ அதை நோக்கி, அதனால அந்த துணி வந்து ஒரு எவ்வளோ பியூராக இருக்கணும். அது ஒரு புது ஒரு நம்ம we are giving birth to one புது ஒருத்தவங்க இது பண்ணும்போது, ஸோ அது எவ்வளோ பியூராக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கான அந்த சாஃப்ட்னஸ், குவாலிட்டி எல்லாம் பார்த்து we are bringing on.